எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே தனிக்காட்டு ராஜா அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு தனிமையாக இருக்கிறது, தனியாக செயல்படுறது, ஒத்தையில நின்று தில்லா ஜெயிச்சு காட்டுறது, இதுதான் உங்களுக்கு ஷூட் ஆகும், இதுதான் உங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். விருச்சிக ராசிக்காரங்க இந்த பார்ட்னர்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு முயற்சி இதெல்லாம் விட்டுட்டு தனிக்காட்டு ராஜா மாதிரி ஒன் மேன் ஆர்மி மாதிரி சாதிச்சு காட்டுங்க. மேக்சிமம் நீங்கள் யாரையும் நம்பாதீங்க. பெத்த அப்பா அம்மாவாக தான் சரி, மேக்சிமம் யாரையும் நம்பாதீங்க. அதாவது நான் நெகட்டிவாக சொல்லலை, தன் கையே தனக்குதவி அப்படின்ற மாதிரி நம்ம தான் முயற்சி பண்ணி சாதிக்கணும், எல்லாம் நம்ம கையில தான் இருக்குது அப்படின்னு உங்களை நம்புங்க. அவங்க எனக்கு உதவலை, அம்மா அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணலை, இதெல்லாம் நான் பெரிய ஆளாக வளர்ந்து வந்திருப்பேன், இந்த மாதிரி நேரத்தில் எங்கள் அம்மா அப்பா கைவிட்டுட்டாங்க, அதனால தான் நான் தோத்துட்டேன் அப்படின்னு மற்றவங்களை குறை சொல்கிறத விட்டுட்டு நம்மக்கிட்டையும் கை கால் இருக்குது, நம்மக்கிட்ட இதய மூலன் இருக்குது, நம்மளுக்கு அனுபவம் இருக்குது, நம்மக்கிட்டையும் தெம்பு இருக்குது, நம்மளால் முடியும் அப்படின்னு போராடுங்க, கஷ்டப்படுங்க, சாதிச்சு காட்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே இன்னொருத்தரை நம்பி செயல்படுறதை விட தன்னை நம்பி செயல்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சாதிச்சு காட்டுவாங்க. மற்றவங்களை நம்புற விஷயத்தில் பிளான் பி பிளான் சின்னு வச்சுக்கோங்க. ஆனால் பிளான் ஏ வந்து என்றைக்குமே நீங்களாக தான் இருக்கணும், உங்களை நம்பி தான் இருக்கணும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே உங்களை நம்பியே செயல்படுங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.